அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் அல்லது நைட்டுக்கு ரேஷன் அரிசியில் வச்சு சூப்பரான பாலாப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரேஷன் அரிசியை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி முறத்தில் எடுத்துருக்கிறேன். இப்போ அளந்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ரேஷன் அரிசி தான் ஃபுல்லாகவே. சூப்பரான ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாகவும் ரொம்ப நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உளுந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு நான் கணக்கு சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கூடுதல் குறைச்சி அதுக்கு தக்கன நீங்கள் பொருட்களை கூடுதலாக கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு அலசி எடுத்துக்கலாம். 4-5 தடவை நல்லா பிசைஞ்சு அலசிட்டோம் அப்படின்னா நல்லா வெள்ளை வெள்ளேர்னு அரிசி ஆகிடும். நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசியாக இருந்தால் அதுக்கு தக்கன நீங்கள் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நான் எந்த டம்ளரில் அரிசி அளந்தனோ அதே டம்ளருக்கு 1 டம்ளர் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கிறேன். தண்ணி ஊற்றினா பழைய சாதம் இல்லைன்னா நீங்கள் வடித்த சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி தேங்காய் அளந்தீங்களோ அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே ஒன்றா தான் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். அதனால தான் அரிசியை நல்லா கழுவிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்தில் இது நல்லா ஊறிடும். உங்களுக்கு ரேஷன் அரிசிங்கிறதுனால சீக்கிரம் ஊறிடும், டைம் எடுக்காது. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு ஓரமாக மூடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேங்க. நல்லா ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். நம்ம ஊற வச்ச அதே தண்ணியை ஊற்றியே நம்ம நைஸாக மாவு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பெரிய மிக்சி ஜாரு சரியாக ஓடலை, அதனால் நான் சின்ன ஜாரே எடுத்துக்கிறேன். சில நேரங்களில் அப்படித்தான் எல்லாமே ரெடி பண்ணுவோம். இந்த மிக்சி ஏதாவது மக்கர் பண்ணும். இப்போ இந்த சின்ன ஜார்லேயே நான் 4-5 தடவைக்கு ஊற வச்ச அரிசியை சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பரப்பரன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பஞ்சு மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த தேங்காயோட மணமும் அந்த சர்க்கரையோட அந்த ஸ்வீட்டும் லாஸ்ட்டில் நம்ம சேர்க்குற அந்த உப்பு எல்லாமே கலந்து இந்த பாலாப்பம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்லாம், அல்லது மீன் குழம்பு நான்வெஜ் பிரியர்கள் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். அப்புறம் சிக்கன் கிரேவி எல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடபிள் ஸ்டீவ் கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார், சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை சும்மா கூட அப்படியே சுட்டு சாப்பிட்லாம். ஏன்னா தேங்காய் பால்லாம் சேர்த்துக்கிறதுனால அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெயில் நேரங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கி வந்துடுச்சு. அதனால் நீங்கள் வந்து மாவு எப்போவுமே வெயில் நேரம் ஆகும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பொங்கி கீழெல்லாம் சிந்திட்டு அந்த ரொம்ப புளிப்பாயிருச்சுன்னா அப்போ வந்து டேஸ்ட் இருக்காது. இதே நம்ம குளிர்காலத்தில் செய்கிறோம் அப்படின்னா 8 மணி நேரம் ஆகும் தாராளமாக. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். 4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மாவு நல்லா பொங்கி மேலாப்பில் வந்து நிற்கிது பாருங்கள். கரெக்டாக 4 மணி நேரம் தாங்க ஆயிருக்குது. வெயில் காலத்தில் நமக்கு மாவு வந்து சீக்கிரம் புளிச்சிடும். நீங்கள் நைட்டு நீங்கள் மாவு ஆட்டி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த டைமுக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா பொங்கி மாவெல்லாம் கீழே ஊற்றிட்டு காலையில் பார்க்கும்போது ரொம்ப நுரைச்சிருந்துன்னா மாவில் புளிப்புத்தன்மை வந்துடும், சாப்பிட்றதுக்கு ஆப்பம் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் அந்த 4 மணி நேரம் கணக்கு வச்சுருங்க. நல்லா பொங்கி இந்த மாதிரி வரும்போது கரெக்டாக மாவை வந்து நல்லா கலக்கி விடுங்க. என்னென்னா அடியில் அரிசி தங்கிடும், மேலாப்பில் மட்டும் அந்த உளுந்து மற்ற பொருளெல்லாம் பொங்கி நிற்கும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு சுடும்போதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், லாஸ்ட்டு போகும்போது ஹார்டாகிடும். அதனால் மாவை நல்லா அடியிலேருந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சுக்கலாம். நீங்கள் என்ன அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தோசைக்கல் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ மாவை நம்ம ஆப்பம் ஊற்றும் போதும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு எப்படி திக்காக வேணுன்னா திக்காக ஊற்றிக்கலாம், இல்லை தின்னாக வேணும்னாலும் தின்னாக ஊற்றிக்கலாம். நம்மளோட ஆப்ஷனல் தாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக சுட்டு கொடுக்குறீங்கனாலும் சுட்டு கொடுங்க. ஆனால் திருப்பி போடக்கூடாது. இந்த ஆப்பத்தை வந்து திருப்பி போடாமல் இந்த மாதிரி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வருங்க. சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா கூட 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாயிரும். மேலே பாருங்கள், நல்லா வெந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி சுவையான பாலாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் கூடவே மீன் குழம்பு இருந்தது, அதுவும் வச்சு தாங்க கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் சுட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
நான் ரெண்டாவது ஒரு ஆப்பம் ஊற்றிட்டு நடுவில் முட்டை ஊற்றிட்டேங்க. உடச்சி ஊற்றிட்டு மேலாப்பில் பெப்பரை தூவி விட்டுட்டேன். இப்போ இதையும் மூடி போட்டுடலாம். ஆனால் முட்டையும் சேர்ந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். முட்டை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா அப்படி வெந்து வந்துடும். அடியில் பாருங்கள், தீஞ்சும் போகலை, நல்லா ரோஸ்ட் ஆகி பாருங்கள் ஆப்பம் எப்படி வந்திருக்குதுன்னு. நீங்களும் இந்த சுவையான பாலாப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாலில் செய்யக்கூடிய எல்லா ரெசிபியுமே குடல் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குதுங்க. அதனால் நீங்களும் இந்த பாலாப்பத்தை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.